அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று நான்கு, உழவு. குறள் எண் ஆயிரத்து முப்பத்தி ஆறு. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூஉம் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூஉம் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவர்களின் கை உழாது மடங்கினால் யாவரும் விரும்பும் உணவைத் துறக்க துறவிகளுக்கும் அவ்வறத்தில் உறுதியோடு நிற்றல் இல்லையாம். உழவர்களின் கை உழாது மடங்கினால் யாவரும் விரும்பும் உணவைத் துறக்க துறவிகளுக்கும் அவ்வறத்தில் உறுதியோடு நிற்றல் இல்லையாம். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.